வணக்கம் மக்களே, இது வந்து ஒரு நியூ இயர்க்கான ஒரு vlog தான். ஸோ காலையில் இது வந்து ஒரு ஃபோர் தேர்ட்டி போல் சர்ச்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் மட்டும் பண்ணிவிட்டு எல்லாருமே பைக்கில் கிளம்பிட்டோம். ரொம்ப ஜாலியாக இருக்கும் இந்த ட்ரிப்பு.
வந்து எங்கே போகிறோன்னா கோவளம் சைட் பீச்.
கோவளமா?
ஆமாம், விஜிபி ஈஞ்சம்பாக்கம்.
ஈஞ்சம்பாக்கம் சொன்னாங்க.
ஆ, ஈஞ்சம்பாக்கம் கோவளம் தாண்டி தான் அங்கே போயிட்டு இது வந்து நாங்கள்
ஓகே, வீட்டில் இருந்தே விறகு எல்லாத்தையும் பிளான் பண்ணி கொண்டு போயிருந்தோம். ஆனால் வந்து எங்களால் ரொம்ப வந்து பற்ற வைக்க முடியல.
ஆமாம், இத்தனைக்கும் வந்து பெட்ரோல் வந்து அண்ணன் தமிழ் அண்ணன் தான் போயிட்டு போயிட்டு அடிக்கடி வண்டியிலேருந்து எடுத்துகிட்டு வந்து ஊற்றி எரிய வச்சார்.
ஆமாம், அதனால்
நல்லா இருந்துச்சு. ஆனால் இதுவும் நல்லா தான் இருந்தது. எரிய வைக்க ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அது பெட்ரோல் ஊற்றும் போது மட்டும் அப்படியே ஃபயர் பயங்கரமாக வரும்போது ஒரு ஒரு ஃபயர், அதில் எங்களுக்கு ஒரு ஃபயர் ஆச்சு.
ட்ரை பண்ணி இது ஒரு ஃபாஸ்ட்டாக.
நல்லா ஜாலியாக அப்படியே என்ஜாய் பண்ணி ட்ரிப்பு.
ஆமாம், இந்த இயர் வந்து நாங்கள் இப்படி தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். இன்னொன்று, என்னோடய பர்த்டேவும் ஜான்வரி ஃபஸ்ட்டு தான். ஆனால் வந்து நாங்கள் எந்த ஒரு செலப்ரேஷன்
நாங்கள் அன்றைக்கி வந்து எதுவுமே செலிப்ரேட் பண்ணல. செலிப்ரேட் பண்ணல மீன்ஸ் கொஞ்சம் அப்படியே வெளியே போய் எப்போவுமே அவுட்டிங் போனோம். கேக் கட்டிங் பண்ணல. அன்றைக்கி எப்போவுமே கேக் கட்டிங் ஒரு ரெண்டு இல்லை மூணு கேக் கட்டிங் பண்ணுவோம்.
ரெண்டு வருஷமாகவே
ஆமாம், எதுவுமே பண்ணல. Because of we are matured I think.
ஆமாம், எதுக்கு அதெல்லாம் பண்ணிக்கிட்டு அப்படின்ற ஒரு விஷயம்.
அதனால் வந்து
அப்படி பண் கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணுற அளவுக்கு என்ன நம்ம வந்து சக்ஸஸாக ஏதோ ஒன்று பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி.
அண்ணன் ஆட்டத்தை பாருங்க, வேறு வேறு லெவலில் ஆடுறாரு.
இன்னொன்று, இந்த விலாகில் நாங்கள் ஒன்று சொல்லிக்க ஆசைப்படுறோம். என்னென்னா, யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு. அந்த ஃபைவ் இயர்ஸில் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு போட்ட அந்த ஒரு வருஷத்தில் எட்டு மாதத்துல எங்கள் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆச்சு. அவ்வளோ தூரம் நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க. நாங்கள் அவ்வளோ தூரம் நாங்களும் வந்து உழைச்சிருக்கோம்.
கண்டிப்பாக.
டெய்லியும் வீடியோஸ் கொடுக்கறதா இருக்கட்டும், லைவ்ல இருக்கிறதா இருக்கட்டும்.
அப்புறம் வந்து நாங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் டுவெண்ட்டி ஃபோர் வீடியோ அதெல்லாம் பண்ணியிருக்கோம்.
ஆமாம், ஒரு நாளுக்கு ஒன் ஹவருக்கு ஒரு வீடியோஸ், அது மாதிரி நிறைய பயங்கர எஃபர்ட் போட்டிருந்தோம்.
ஒன் எவ்ரி ஒன் ஹவருக்கு. ஆமாம், எங்களால் முடிஞ்ச ட்ரை எல்லாம் பண்ணியிருக்கோம்.
ஆனால் அந்த அளவுக்கு நீங்களும் சப்போர்ட் பண்ணீங்க. ஆனால் வந்து ஒரு இடையில ஒரு மூணு வருஷமாக ப்ராப்பராக வீடியோஸ் போடாமல் நிறைய கமிட்மெண்ட்டு, நிறைய வேலை, ஒர்க் ப்ரெஷரு அந்த மாதிரி போயிடுச்சு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வந்து நாங்கள் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, டுவெண்ட்டி ஃபோர் இல்லை டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து கண்டிப்பாக விட்டது எல்லாத்தையும் டபுள் மடங்காக எல்லாத்தையுமே வந்து திரும்பி எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம்.
டுவெண்ட்டி ஃபைவ்
இது எல்லாமே வந்து சுரேஷ் அண்ணா, முகேஷ் அண்ணா எல்லாருமே வந்து டான்ஸ் ஆட வச்சுட்டு
சுரேஷ் அண்ணா செம்ம ஆட்டக்காரர் அவர். ஆமாம், அவர் வெளியூர் ஆட்டக்காரர், பயங்கரமாக ஆடுவார் அவர். அவர் தான் சொல்லிக் கொடுத்தாரு எனக்கு. அப்படியே சிம்பிளாக போடுவார் ஸ்டெப்பெல்லாம், அப்படியே சிம்பிளாக போடுவார்.
மைல்டா. ஆ ஓகே, திரும்பியும் வந்து பாயிண்ட்டுக்கு வருவோம். ஸோ இந்த வருஷம் வந்து
இந்த வருஷத்துலேருந்து வீடியோ கண்டினியூட்டி பண்ணோம் அப்படின்னு பிளான் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம்.
டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ் நிறைய ட்ராவல் பண்ணி வெளியில் போயிட்டு வீடியோஸ் எடுக்கணும்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
ஸோ ஆமாம், ஸோ ஸோ ப்ளீஸ் நீங்கள் தான் சஜஸ்ட் பண்ணோம், எப்படிப்பட்ட வீடியோ எடுக்கலாம், எங்கே போய் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சஜஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் ட்ரை பண்ணுறோம் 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 ஸோ உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு வேணும்.
ட்ரையில் பண்ணுறோம்.
ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பழையபடி திரும்பியும் கமெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இது எல்லாமே வந்து கமெண்ட் வந்து முக்கியமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முக்கியம். கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை. Thank you so much.
Thank you.
Subscribe.